வணக்கம். Energy is everything, everything is energy. என்னுடைய பேர் Energ K Elango. என்னுடைய ப்ரொஃபஷன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வந்து நான் ஒரு ஹியூமன் எனர்ஜி எக்ஸ்பர்ட்டாக இருக்கேன். இது வரைக்கும் ஒரு மூவாயிரம் கிளைண்ட்டுக்கு மேலே நான் பார்த்துருக்கேன். வழக்கமாக அவங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணி, அதுக்குன்னு தனியாக கேமரா இருக்குது. அந்த கேமரா மூலமாக அவங்களோட மெஷர் பண்ணி அவங்களுடைய சர்வைவல் எப்படி இருக்குது, சந்தோஷம் எப்படி இருக்குது, தன்னம்பிக்கை எப்படி இருக்குது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எப்படி இருக்குது, அவங்களுடைய communication ability, leadership quality, clarity of thought, spiritual connection, அவங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலு, இந்த மாதிரி வேரியஸ் ஆஸ்பெக்டை நான் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கேன். அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு கைட் பண்ணி அவங்கள வந்து சரி பண்ணியிருக்கேன். பட் எல்லாருக்கிட்டும் நான் பார்க்கும்போது காமனாக ஒரு ப்ராப்ளத்தை என்னால் அப்சர்வ் பண்ண முடிஞ்சது. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா பணப்பற்றாக்குறை தான். இந்த பணப்பற்றாக்குறைக்கு வந்து நானே ப்ரோக்ராம்லாம் பண்ணியிருக்கேன். Money wellness, law of attraction, financial frequency, financial abundance, இது மாதிரி நானே நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். பட் ரீசெண்டாக வந்து ஒரு ஒரு லாஸ்ட் ஒன் இயராக வந்து எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்கும் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது காமனாக எல்லாருக்கும் ஒரே ஒரு ஒரு சிக்கல் இருக்குது. அந்த சிக்கலை மட்டும் அவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா பணம் மட்டும் இல்லை, அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம். அப்போ சந்தோஷமாக, ஆனால் பணம் தான் வாழ்க்கை இல்லை, பணம் இல்லைன்னா வாழ்க்கை இல்லை நான் யூஸ்வலாக சொல்லுவேன். பட் அந்த ஒரு விஷயம் அவங்க அதை கவனிக்க தவறிட்டாங்க, குறிப்பாக ஆண்கள். பட்டு அதை அவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா அவங்க லைஃப் வந்து வேறு லெவலுக்கு போயிடுங்க. அதை பற்றி என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்களா? கீழே ஒரு லிங்க் இருக்குது பாருங்கள். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இதை பற்றி ஒரு டீட்டெயிலாக வந்து நிறைய பாயிண்ட் பை பாயிண்ட் நான் அனலைஸ் பண்ணி பாயிண்ட்டு அப்சர்வ் பண்ண என்னென்னலாம் பாயிண்டில் மிஸ் ஆகுது, என்னெல்லாம் இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணால் கண்டிப்பாக அவங்கள வந்து பணத்தை மட்டும் இல்லை அவங்க வாழ்க்கையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழலான்றதுக்கு அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி ஃபர்தராக பாருங்கள். நன்றி.